என்னங்க எம்எல்ஏக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும் இருக்கு, எக்கச்சக்கமானவர் ஜெய போடுறாங்க.
டேய், ஆயிரம் தான் காசு பணம் இருந்தாலும் கட்சி கிச்சின்னு போன தாண்டா மரியாதை. இந்த கட்சியில சேரலாமா?
வேண்டாம், காசு அதிகமா செலவாகும்.
அப்ப வேண்டாம்.
கால்
வாங்க புது பணக்காரர, வணக்கம்.
ம், இல்ல நீங்க தான் வர சொன்னீங்க சொன்னாங்க, என்னன்னு கேட்டு போலான்ட்டு பிளஸர் போட்டு வந்துட்டோம்.
பிளஸ்ரா?
ஆ, புதுசா வாங்கிருக்கோம்ல, ரெண்டரை லட்ச ரூபா ஆச்சுங்க.
ஒரு லட்சம் தானுங்களே. இல்ல இல்ல, எல்லா செலவும் சேர்த்து ரெண்டரை லட்சம்.
இனிமே என் கூட எங்கேயும் வராத. அப்புறமா என்ன விஷயம்?
சொல்லையா?
அது வந்துங்க, முத முதல்ல உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம எம்எல்ஏவுக்கு உங்க பொண்ணு மேல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டு போச்சு.
இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க பொண்ணை பத்தியே பெனாத்திட்டு இருக்காருங்க. அட மீட்டிங்னு கூட மறந்து உங்க பொண்ணு பேரையே சொல்லிட்டு இருக்காருங்க.
ஆமாங்க.
அதனால
அதனால ஐயா, ஒரு பொண்ணை பெத்தவங்க கிட்ட பேசுற மாதிரியா பேசுறீங்க?
ஏதோ ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்களே.
வேணா போலாமா?
போலாம்.
வாடா.
அவசரப்படாதீங்க.
யோ போங்கயா. மாமா நீங்க ஒண்ணு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வெக்கப்பட்டுக்கிட்டு இவங்களை சொல்ல சொன்ன சோதப்பிட்டானுங்க. நான் உங்க பொண்ணு மேல பிரியப்பட்டு கல்யாணத்துக்கு.
இது நீங்க அப்பவே விளக்கமா சொல்ல வேண்டியதானே மாப்பிள்ள. அட போங்கப்பா, எனக்கு இந்த பொண்ணு மேல அபிப்பிராயம் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே, இந்த ராத்திரியில பெணாத்துறாரு சொன்னோன்னே கருக்கு நாய் போச்சுல மாப்பிள்ள. உங்களுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷங்க. இப்பவே நீங்க எம்எல்ஏ, அடுத்த சுத்துல வேற மந்திரியாக போறேன்னு பேசிக்கிறாங்க. நீங்களும் ரெண்டு காசு சம்பாரிச்ச மாதிரி இருக்கேன், நானும் நாலு காசு பார்த்த மாதிரி இருக்கேன். பண்றதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நான் ஒரு வெள்ளை சோளம்ங்க, எதையும் மனசுல வச்சுக்க மாட்டேன். அதே நம்ம ஊர்ல கார்த்திகேயன்னு ஒரு பையனுங்க, அவங்க கூட சேர்ந்து நம்ம பொண்ணு சுத்திட்டு இருக்கு. ஏ, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு கேட்டானு வைய, கையை கட்டி நிக்க முடியுமா? சும்மா இருடா. என் பொண்ணு கார்த்திகேயங்கிற பையனோட சுத்திட்டு இருந்தாளுங்க, இப்ப சுத்திட்டு இருக்காளுங்க. நீங்க கல்யாணம் பேசி முடிச்சாதான் நான் கண்டிச்சு வைக்க முடியும்.
அது பரவாயில்ல மாமா. இந்த காலத்து பொண்ணுங்க ரெண்டு புஸ்தகம் படிக்கிறது, நாலு சினிமா பாக்குறது, இந்த காதல் பண்றது, இதெல்லாம் சகஜம் தானே.
ஆமாங்க,
ரொம்ப தங்கமானவருங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாருங்க.
ஏய்
அவ்வளவு உயர்ந்த உள்ளன்னு சொன்னாங்க.
ஏனுங்க மாமா, அந்த மாதிரி நடந்திருக்காத.
இத பாருங்க, நான் பொண்ணுக்கு தகப்பேன். என் பொண்ணு கார்த்திகேயனோட சுத்திச்சு நான் சொல் பேச விடுறே சுத்துச்சுன்னு சொல்றேன். இதுக்கு மேல விழா வரியா என்னால சொல்ல முடியாதுங்க. சம்மதம்னா சொல்லுங்க, ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு ஆள் அனுப்புறேன். நீங்க தாய் பிள்ளையோட வந்து பேசி முடிச்சுட்டு போயிருங்க. ஆனா என் பொண்ணு கார்த்திகேயனோட சுத்திச்சு, அதை மனசுல வச்சுட்டு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. பாத்துங்களா? கார்த்திகேயனோட ஐயோ.
சாமி,
ஏன்யா அவன் பொண்ணு இது அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்த மாதிரி கார்த்திகையோட சுத்ரா கார்த்திகையோட சுத்ரா நூறு வாட்டி சொல்லிட்டானையா. எனக்கே வெக்கமா இருக்கியா. ஏன்யா அப்படிதான் நடந்திருக்கும்னு நினைக்கிற?
பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலங்க.
ஆனா பையன் கொஞ்சம் விவரமான.
மாமா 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 நான் உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன். மாமா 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 நான் உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன். மாமா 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 நான் உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன். அந்த நேரத்தில் எல்லாம் தவிச்சேன். கன்னி பொண்ணு உன்னை கொஞ்சம் கட்டிக்கொள்ள மனம் துடிக்குது. மாமா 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 நான் உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன். மாமா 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 நான் உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன்.
சாமத்து கோழிக்கு காலு ரெண்டில் சலங்க கட்டி விட்டேன். உன் ஜன்னல் பக்கம் கூவ சொல்லி காதல் தூது விட்டேன். சாமத்து கோழிக்கு காலு ரெண்டில் சலங்க கட்டி விட்டேன். உன் ஜன்னல் பக்கம் கூவ சொல்லி காதல் தூது விட்டேன்.
உச்சந்தலையில நச்சுன்னு ஏறுது உன்னோட நினைப்பு. அடவூத்து தண்ணியில் குளிச்சும் கூட உள்ளத்துல கொதிப்பு. வச்ச கண்ணு வாங்காமலே வளைச்சு அணைச்சிக்க ஒரு வம்பு பண்ணிக்க.
அதுக்குத்தான் வாமா நீ வாமா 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 நான் உன்னை நினைச்சேன் நான் நினைச்சேன். வாமா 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 நான் உன்னை நினைச்சேன் நான் நினைச்சேன். அந்த நேரத்தில் எல்லாம் தவிச்சேன். கன்னி பொண்ண உன்னை கொஞ்சம் கட்டிக்கொள்ள மனம் துடிக்குது. வாமா
மாமா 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 நான் உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன்.
வாமா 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 நான் உன்னை நினைச்சேன் நான் நினைச்சேன்.
தொட்ட விரலுக்குள் முட்டி முறுக்குது சந்தோஷ நினப்பு. அடி தூங்கி கிடந்த மனசில் இப்ப சம்சார நெருப்பு. கட்டிக்கொள்ள இழுக்குதடி கண்டாங்கி முறுக்கு, இது கல்யாண கிறுக்கு.
அதுக்குத்தான் மாமா, ஏ மாமா, மாமா மாமா மாமா, நான் ஒன்னு நினைச்சேன் ஒன்னு நினைச்சேன்.
ஓய் வாமா வாமா வாமா, நான் ஒன்ன நினைச்சேன் நான் நினைச்சேன்.
அந்த நேரத்தில் எல்லாம் தவிச்சேன், கன்னி பொண்ணு ஒன்னு கொஞ்சம் கட்டிக்கொள்ள மன துடிக்குது மாமா.
வாமா வாமா வாமா, நான் ஒன்ன நினைச்சேன் நான் நினைச்சேன்.
மாமா மாமா மாமா, நான் ஒன்னு நினைச்சேன் ஒன்னு மாமா.
ஐநூறுரூவா கொடுத்து பழம் வாங்கிட்டு வான்னா இத்தினூறு வாங்கிட்டு வந்திருக்கானா? என்னடா இந்த குண்டனை நம்பி பழம் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது, குழப்பி விட்டுருவேன். பாரதி
என்னய்யா பண்ணி
பாசிக்குது.
நீ அங்க போய் வேற சாப்பிடுவல்ல?
ஏய், விறகு விட்டு சொன்னா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
சாமி சாப்பிட்டு.
சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், போய் விறகு வெட்டு. போ போ போற. அப்பி அப்பி. ஏய், அங்க மாடு மேய்க்க சொன்னா இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? பையே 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 போடி. கொன்னுரும் ஒண்ணு. சோறு பழசா இருந்தாலும் வாசனை தூக்குதே.
டேய், என்னடா யோசனை?
ஒண்ணு இல்ல முதலாளி, இது பழைய யோசனை, பழைய சோத்து யோசனை.
நீ என்ன யோசிப்ப, எப்படி யோசிப்ப, என்னென்னலாம் யோசிப்ப எனக்கு தெரியும்டா. இதை பாருடா, இனிமேல் யோசனை கீசனை பண்ண கொண்டு போடுவேன். போடா போடா. அம்மணி,
அப்பா சொல்லுங்கப்பா.
ஒருவேளை கஞ்சிக்கே வழி இல்லாம சுத்தி இருந்தவன் கொப்பேன். இன்னைக்கு கம்பியில ஊத்தி பழந்திங்கிற அளவுக்கு சம்பாரிச்சிருக்குன்னா இதுக்கு எத்தனை திருகுதாளம் பண்ணிருப்பேன் தெரியுமா? நீ என்னடானா அந்த கார்த்திகேயன் கூட சுத்திட்டு இருக்கிற. எனக்கு தெரியாது நினைச்சுக்காத, தெரியே. நான் பேசாம தான் இருப்பேன். நான் பேசினேன்னு வையே, அந்த பையன் உயிரோடு இருக்க மாட்டேன். ஆ கொண்டு போடுவேன். புரியுதா? சாப்பிடு. அடுத்து என்ன?
இத பாருங்க, எனக்கும் அந்த எம்எல்ஏவுக்கும் எங்க அப்பா கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாரு. நம்ம எங்கேயாவது ஊரை விட்டு ஓடி போயிடலாமா?
இத பார் கல்யாணி, சொத்து சுகத்தோட தான் சொந்தத்தையே இழந்த பிறகும் எங்க அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அது எனக்காகத்தான். எனக்கு இன்னைக்கு கிடைச்ச புது சொந்தத்துக்காக நான் அவங்களை விட்டுட்டு உன்னோட ஓடி வர முடியாது.
அப்ப உங்க அம்மாவை கூட்டிட்டு ஓடி போயிடலாமா?
ஆமா, பெரியப்பா, சித்தப்பா, மாமி, பாட்டி எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு குடும்பத்தோட ஓடி போயிடலாமா?
அப்போ உங்க அம்மாவுக்கு அவமானம் தேடி தரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன அம்போன்னு விட்டுருவீங்களா? நல்ல கதையா இருக்கே. நீங்க என்ன காதலிப்பீங்க, எவனோ ஒரு கம்நாட்டி வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்குவானா, அவனுக்கு தான் முதுகு தேய்ச்சி விடணுமா?
அடாடாடாடா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சியா மாமியார் மருமக சண்டைய?
பின்ன என்னங்க, கட்டாயப்படுத்தி என்ன அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் செத்து போயிடுவேன்.
ஏய், ஏன் இப்படி பேசுற? ஏதாவது புது டெக்னிக் யூஸ் பண்ணு.
எங்க அப்பா அவன்கிட்டயே என் பொண்ணு கார்த்திகேயன் கூட சுத்துறா கார்த்திகேயன் கூட சுத்துறான்னு ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டாரு. அப்படி இருந்தும் அவன் பல்ல ஈன்னு இடிச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு வரான். அவன் பயங்கர ஜொல்லு பாத்தீங்க.
இத பார், ஒண்ணு புரிஞ்சுக்க, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நம்மளோட கல்யாணம் இந்த ஊர் கூடிதான் நடக்கும். ஓகேயா?
Okay, good morning.
வணக்கம்.
நாங்க பேசிக்கிட்டு இருந்தது.
ஆ, நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இந்த வயசுல தோன்ற காதல் வாலிபத்துல வர வியாதி மாறின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்னடான்னா பெத்தவங்களுக்கு பெருமை சேர்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. Very good. சீரியஸான காதல் தான் போல இருக்கு. உன் கல்யாணத்தை தற்காலிகமா நிறுத்த ஒரு வழி வேணும், அவ்வளவு.
கூப்பிடுறாங்களா? ஆமா, வழியில என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளைக்கு வாம வழியில பணத்தில் வழியில
என்ன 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 சத்தம் இங்க?
இங்க ஒண்ணு சத்தம் போடலீங்களா? ஏடா சத்தம் போட்டீங்க? ஏன் இல்ல, இனிமேல் என் கூட வராது. அது ஒண்ணும் இல்லைங்க, ராத்திரியிலிருந்து எங்க பொண்ணை காணோமுங்க. நாங்களும் தேடாத இடம் இல்லைங்க. உங்க வீட்டுல தான் ஒளிச்சு வச்சுக்கிறதா கேள்விப்பட்டோம். கூட்டு போலான்னு வந்தனுங்க.
அது உட்காருங்க.
உட்காரலாம், முதல்ல பொண்ணை கூப்பிடுங்க.
இவங்களெல்லாம் கொஞ்சம் வெளியே போக சொல்றீங்களா?
போங்கடா டேய்,
போங்கடா டேய்.
நீ இருந்து தொலை, கூப்பிடுங்க.
நானு
கல்யாணி வாமா.
இது பாருங்க, நீங்க படிச்சவங்க, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டை விட்டு வந்துச்சுன்னா விவரம் சொல்லி நீங்க தான் வீட்டில் கொண்டு வந்து விடணும். அதை விட்டு உங்க வீட்டில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா இதான் நீங்க படிச்சு படிப்பீங்களா?
நான் ஒண்ணும் உங்க பொண்ணை வேணும்னு மறைச்சு வைக்கல சார். மைனர் பொண்ணுக்கு கட்டாயமா கல்யாணம் பண்ணி வைக்கிறது சட்டப்படி தப்பு.
அப்போ சட்டம்னா இது எப்படி புதுசா ஏதாவது போட்டுருக்காங்களா?
இல்ல இல்ல, பழைய சட்டம்தான்.
பழசாமாடோ
அதெல்லாம் இவருக்கு தெரியாதுங்க.
சும்மா
அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
எங்களுக்கு என்னங்க தெரியும், பாவம் காய் நாட்டுங்க.
கல்யாணம் கட்டி வைக்கிறவரு கட்டிக்கிறவன் எல்லாரும் கூண்டோட குடும்பத்தோட கம்பி எண்ணணும்.
ஏதோ குழந்தைய நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் கல்யாணம் ஏற்பாடு பண்றோம். இப்படி சனி சடை போட்டு வரும் நாங்க கனால கண்டோம்.
ம், ரெட்டச்சடை போட்டு வந்துருச்சுங்க.
ஏய்,
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்ங்கிற முறையில கண்ணு முன்னாடி நடக்கிற தப்ப பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதான் உங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்தா குடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புனா நீங்களே வந்துட்டீங்க.
எதுங்க போலீஸ் எல்லாம் எதுக்குங்க? அங்கெல்லாம் நான் கால் வச்சதே இல்லை. என்னடா இது பாருங்க, வந்த மாவளை வச்சு கல்யாணம் பேச முடியும். பழுக்க மாட்டிக்கு பேய் பிடிச்சாலும் இருக்கிற மசில் தானே ஆடி ஆகணும். டேய், ஏதோ எம்எல்ஏ மாவளை வந்தானேன்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. அப்ப வயசு பார்த்துட்டு இருக்க முடியுங்களா? நம்ம டவுன்ல ரிஜிஸ்டர் மேரேஜ்ல பண்றோம். திடீர்னு நீங்க சொல்லி போட்டீங்க, நாளைக்கு மந்திரி பொண்டாட்டின்னு கொடி போட்ட காரில் போனா இவளுக்கு தானே மரியாதை. எனக்கு என்னங்க இந்த கூறு கட்டவ அந்த கார்த்தி பின்னாடியே சுத்தாளுங்க. சரி அது விடுங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நான் கல்யாணம் பேச்சே எடுக்கலீங்க. என் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு.
ஐயோ, நான் அவர் கூட போக மாட்டேன். இப்ப நல்ல ஒரு மாதிரி பேசுறாரு, வீட்டுக்கு போனா அவர் புத்திய காமிச்சிருவாரு. நான் போக மாட்டேன்.
பெத்த தகப்பங்கிட்ட பேசுற பேச்சுங்களா அது? இப்போ இவ்வளவு ரெண்டு நாளா காணவனே முன்னாடி சாப்பிடவே இல்லைங்க. ஏற்கனவே அவ எலும்பும் துளும்புமா இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா என்னால தாங்க முடியாதுங்க. இவளை அனுப்பிச்சு வைங்க. புர்றா இவ காலில் வேணாலும் வர சொல்லுங்க. கண்ணு வந்தாதான் சார்.
பெரியவரே, என்னது எழுந்துருங்க. கல்யாணி, அப்பாவை எழுந்திருக்க சொல்லுமா?
ஐயா எந்திரிங்க ஐயா.
ஐயோ
இவன் வந்தா தான் நான் போவேன், நான் அப்படியே தூக்கிடுவேன்.
கல்யாணி, என்னம்மா அது பெத்தவர் கால்ல விழுறாரு, அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிற. நீ வீட்டு கிளம்பு, நீ கிளம்பு, ஒன்னும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன்.